வணக்கம். நோய் என்பது மருந்து கொடுத்தால் நீங்கிவிடும். பிணி என்பது நம்மை எப்போதும் பிணித்து கொண்டே இருப்பது. அது அவ்வப்போது மருந்து கொடுத்தால், தேவையானவற்றை கொடுத்தால் தணியுமே ஒழிய ஒருபோதும் நீங்காது. அதனால்தான் பசியை பிணி என்று பெரியோர்கள் கூறுகின்றார்கள். அதிலும் அழிபசி என்று ஒன்று வள்ளுவர் கூறுகின்றார், வினைத்தொகையிலே கூறுகின்றார். ஒருவனுக்கு இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் அழித்து விடக்கூடிய பசி. எதையெல்லாம் அழிக்கிறது நமக்கு தெரியும். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்று கூறுவார்கள். மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாளாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல், இவை பத்தும் பசி வந்திட போம்பறந்து என்கிறார்கள். இப்படி அனைத்தையும் அழிக்கக்கூடிய அந்த பசி இருக்கிறதே, அதை தீர்த்து கொள்ளும் ஆற்றல் இல்லாதவர்கள் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள். தமக்கு வரக்கூடிய பசியை தாமே போக்கிக் கொள்ளும் தன்மையில் இல்லாதவர்கள் இந்த மண்ணில் பலர் உள்ளனர். அவர்களுடைய பசியை யார் போக்குகிறார்களோ, வேண்டிய பொருள் கொடுத்து உதவி செய்து நீக்குகிறார்களோ, தேவையான உணவை கொடுத்து அவர்களை போற்றி பாதுகாக்கிறார்களோ, அப்படிப்பட்ட செல்வர்களினுடைய பொருள் வைப்பகம், அவர்கள் பொருளை சேமித்து வைக்கக்கூடிய இடம், அந்த பசியை தீர்க்கக்கூடிய செயல் என்று வள்ளுவர் கூறுகின்றார். அழிந்து போகக்கூடிய உடம்பிலே பிணித்து இருக்கக்கூடிய பசியை நீக்குகின்ற தன்மைதான் பொருள் பெற்ற ஒருவன் தன்னுடைய செல்வத்தை மிகவும் பாதுகாப்பாக சேமித்து வைக்கக்கூடிய இடமாகும் என்ற கருத்தை ஈகை என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் கூறுகின்றார். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. நன்றி, வணக்கம்.